சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். சாயங்காலமும் விடியற்காலமும் மற்றும் நாள் என்று சொல்லப்படுவது 24 மணி நேரம் கொண்ட ஒரு நாளை குறிப்பதாக புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நான்காம் நாள் வரை சூரியனோ சந்திரனோ தென்படவில்லை. பூமி ஊடுருவ முடியாத இருளிலே மூழ்கி இருந்தது. நாள் என்கிற சொல்லானது எந்த கால பகுதிக்கும் அல்லது சகாப்தத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாகும். உதாரணமாக, வனாந்தரத்தில் சோதனை நாள் 40 ஆண்டுகள், சங்கீதம் 95:8. மீண்டுமாக கிறிஸ்துவின் நாள் என்றும் நாம் வாசிக்கிறோம். இது மேசியாவானவர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாக இருக்கப் போகிற 1000 வருட நாளை குறிக்கிறது. ஏசாயா 2:11. நடைமுறை வாழ்க்கையிலும் கூட நாள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி சீசரின் நாள், நெப்போலியனின் நாள் என்றெல்லாம் நாம் குறிப்பிடுகிறோம். சிருஷ்டிப்பு வாரத்தினுடைய 7 நாட்கள் ஒவ்வொன்றும் 7000 ஆண்டு காலமாக இருந்தன என்கிற கோட்பாட்டை நாம் பின்பற்றுகிறோம். இந்த 7 மடங்கு 7000 ஆகிய 49,000 ஆண்டுகளானது ஒரு பிரமாண்டமான யூபிலி சகாப்தத்திற்கு வழிவகுக்கிறது. நீர் மற்றும் கனிமங்களின் வளையங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக பூமியை நெருங்கும்போது அவை ஒரு பெரிய விதானம் போல் பரவியிருந்தது. ஆனால் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆகாய விரிவு என்கிற பூமிக்கு மேலுள்ள சுற்று வட்டார காற்று மண்டலமானது இவைகளை பூமியின் மீது விழ அனுமதிக்கவில்லை. சனி கிரகத்தின் வளையங்கள் கூட இன்னும் விழாமல் இருக்கின்றன. தேவன் இரண்டாம் அல்லது பேலியோசோயிக்கு நாளில் ஆகாய விரிவை உருவாக்கினார். ஆகாய விரிவுக்கு கீழ் இருந்த தண்ணீரை ஆகாய விரிவுக்கு மேல் உள்ள நீரிலிருந்து பிரித்து வைத்திருந்தார். ஆதியாகமம் 1:7. பூமிக்கு மேலே உள்ள வலுவான கனிமமயமாக்கப்பட்ட நீரானது ஆகாய விரிவினாலும் பூமத்திய ரேகையில் வலுவாக இருக்கும் மைய விலக்கு விசையினாலும் தடுக்கப்பட்டு படிப்படியாக இரண்டு துருவங்களிலும் குவிந்தது.
பின்னர் இந்த நீர்க்குவியல் உடைந்து பூமத்திய ரேகையை நோக்கி பாய்ந்து கனிம வளம் மிகுந்த மண்ணாக பூமியின் மீது அடுக்கடுக்காய் படிந்தது. ஆதியாகமம் 7:11-18. இந்த நீர் மற்றும் கனிமங்களின் வளையங்கள் அல்லது பெல்ட்டுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இடைவெளியில் ஒன்றன் பின் ஒன்றாக பூமியின் மீது விழுந்து பெரும் ஜலப்பிரளயங்களை ஏற்படுத்தின. நோவாவின் நாளில் கடைசியாக வந்த ஜலப்பிரளயத்தில் சுத்தமான தண்ணீர் மட்டுமே இருந்தது. ஏனெனில் கனமான தாதுக்கள் யாவும் முன்னரே ஈர்க்கப்பட்டு விழுந்துவிட்டன. இதனால்தான் தாதுக்கள் பொதுவாகவே பாறைகள் மற்றும் மண்ணின் பல அடுக்குகளுக்கு கீழே காணப்படுகின்றன. ஆமென்.